டேய் மொட்டை தாசு, என்னடா ஹல்கா மாறிட்ட?
ஹல்க் மட்டும் இல்லடா எஸ்ஜிடி, சூப்பர்மேனாவே மாறுவேன்டா. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களை பொசுக்கிடுவேன். ஒரு வழியா எஸ்ஜிடி எனக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு.
பிரேக்கப் தான்டா ஆகும்.
والعود دندن دن لي والطبل طب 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 لي طب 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 لي والسقف سق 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 لي والرقص قد طاب لي شوى شوى وشارك على ورقص طرب طرب على ورقص.
மொட்டை தாசு என்னடா நடந்துட்டு இருக்கிற?
நான் சாதாரணமா நடந்துட்டு இல்லடா எஸ்ஜிடி, நான் த்ரெட்மில் நடந்துட்டு இருக்கேன். நான் பாடி பில்டர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
டேய் ஒட்டர் குச்சியா, நீனா பாடி பில்டர் ஆக போற?
பின்ன நீனும் சிக்ஸ் பேக் வச்சிருக்க மாதிரி பேசுற, நீனும் ஒரு ஒட்டரை குச்சி தான்டா. டேய் நீ பாட்டுக்கு வீடியோ ஆட் பண்ணி வளரிட்டு இருக்கிற, என்னடா கண்டென்ட்?
ஏதோ வீடியோவில் டான்ஸ் எல்லாம் ஆடினேன், அல்காலாம் மாறினேன், சூப்பர்மேனாக மாறினேன், அப்புறம் ஆள் வேற கிடச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் காமிடா.
அதெல்லாம் காட்ட முடியாது.
ஏன்டா காட்ட முடியாது? எதுனாடா காட்ட மாட்டேன்?
இந்த வீடியோக்கு நீ யாரும் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணல, பண்ண சொல்லு, அப்பதான் காமிப்பேன்.
நண்பர்களே, அந்த மொட்டை தாசு காமிக்கணும்னா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எல்லாம் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்னு காட்டு.
ஃபோன் எடுத்துங்க, ஃபோன் எடுத்து ஆர்ஜிஎஸ் டூல்ல போயிட்டு பிடி அப்படின்னு கேப் விட்டு நம்பர் ஒன் போடுங்க. நம்பர் ஒன் போட்டிங்கன்னா நான் டான்ஸ் ஆடுவேன். இதே மாதிரி number two, number three, number four, number five வரையும் போட்டிங்கன்னா நான் வேற வேற விதமாக டான்ஸ் ஆடுவேன்.
ஆ மொட்டை தாசு, அந்த அல்கு சூப்பர்மேனு அப்புறம் ஆளை காமிடா.
நண்பர்களே ஃபோன் எடுத்துக்கோங்க. ஃபோன் எடுத்து பிஎம் டென்னு போடுங்க. பிஎம் டென் அப்படின்னு போட்டிங்கன்னா நான் ஹல்கா மாறிடுவேன். அதுக்கு நீ கேம் விட்டு வெளியில போயிட்டு உள்ள வரணும்.
ஏ எல்லாம் பாரு பாரு, ஒல்லி குச்சி மொட்டை தாசி இப்போ தடிமாடாயிட்டான். மொட்டை தாசு, நான் எப்போ இந்த கேமுக்குள்ளே வந்தாலும் சொல்லின்னு இருக்கிறேன், நீ என்னமோ அல்கா மாறுற சூப்பர்மேனாக மாறுற ஆள்லாம் இருக்கு, ஆனால் ஒரு சட்டை வாங்கி போட மாட்டியடா. எப்போ பார்த்தாலும் பனியனோடய சுற்றின்னு இருக்கிறிய,
டேய் எஸ்டிடியா, இந்த மாதிரி கலாய்ச்சினே இருந்தீங்கன்னா நான் சூப்பர்மேனா எப்படி மாறுறதுன்னு காட்ட மாட்டேன்.
என்ன ஒரு டைப்பாகவே இருக்கே. நண்பர்களே, இதுதான் ஹல்கு மொட்டை தாஸ். ரெட்டா ரெண்டு பரோட்டா.
கஷ்டப்பட்டு உங்களுக்கு கேம் கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த ஹல்கோட பவர் என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த காரை குத்தி பறக்க விட முடியுதான்னு பார்க்கலாம். ஏ பதிக்க நண்பர்களே, கார் வெடிச்சிருச்சு. Experiment success.
அடுத்தது இந்த ஹல்கால உயரமாக குதிக்க முடியுதா அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜம்ப் பண்ண போகிறோம். அடேங்கப்பா, ஹைட்டாக குடிச்சிட்டா நண்பர்களே. என்னங்க தலையாக உடஞ்சிருச்சு. இந்த காரை குத்தி பார்க்கலாம். ஏ பதிக்க என்னங்க பறந்து போய் அங்கே உழுவுது. ஓகே, இந்த கார் பற்றிக்கிச்சே, அந்த கார் வெடிக்க போதே. ஆ வெடிச்சிச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், சரி இங்கே ஒரு பொண்ணு நடந்து போயிட்டுருக்கு. நம்மளுக்கு பெண்கள்னாலே அலர்ஜி பிடிக்காது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இதாச்சும் பறக்கூட போகிறோம். ஏம்மா பொண்ணு இங்கே திரும்பி பாருமா. ஓ அப்படி, ம் திரும்பி பார்க்க மாட்டீங்க. இந்தா வச்சுக்க. நண்பர்களே, நம்ம அடுத்ததாக சூப்பர்மேனை மாறுவது எப்படின்னு மொட்டை தாஸ்ட்டு கேட்க போகிறோம்.
நண்பர்களே, ஃபோன் எடுத்துக்கோங்க. ஃபோன் எடுத்து ஆர்ஜிஎஸ் டூல்குள்ளே போயிட்டு பிஎம் லெவன்னு போடுங்க. ஹல்குக்கு எப்படி பிஎம் டென்னு போட்டோமோ இதுக்கு பிஎம் லெவன்னு போட்டு கேமை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ வந்து சூப்பர்மேனாக மாறிடுவீங்க.
நண்பர்களே, இப்போ நம்ம மொட்டை தாஸ் வந்து சூப்பர்மேனை மாறிட்டான். ஆனால் இந்த கிழிஞ்சு போன பனியனை தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஹைட்டாக பறக்க முடியும். எவ்வளோ ஹைட் வேணாலும் பறந்துக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ ஸ்பீடாகவும் பறந்துக்கலாம். அதுக்கப்புறம் லேசர் பீம், இதை வச்சு யார் வேணாலும் போட்டு தரலாம். கண்ணுலேருந்து லேசர் பீம் விட்டா எல்லாரும் தூசி ஏறுவாங்க. இப்போ பாருங்க, பொசுக்கியாச்சு எல்லாரையும். ஒரு கார் வருது. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா பூசுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சூப்பர்மேனோட பவரு. அடுத்தது மொட்டதாசு, கடைசியாக உன் ஆளை மட்டும் காமிடா, அதுக்கு தான் வெயிட்டிங்கு.
நண்பர்களே, ஃபோனில் ஆர்ஜிஎஸ் டூல் போயிட்டு பிஎம் நைன்னு போட்டு கேமை ரீஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னோட ஆள் கிடச்சிரும்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இவ்வளோ தான் இந்த வீடியோ. இதே மாதிரி இன்னும் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜிஎஸ் டூலில் வந்து சீட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்ட் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Shakeen. Bye from S G T. Bye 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 bye.
Start music.